எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அதிகமான அளவுக்கு உணர்ச்சி பெருக்கோட இந்த சிகாகோவில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. உள்ளபடியே சொல்றேன், நான் என்ன தமிழ் மண்ணில் தான் இருக்கேனா, அமெரிக்காவில் இருக்கிறேனா? ஆனா தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வை இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் பெறுகிறேன். உங்கள ஒருவனா, உங்க குடும்பங்களில் ஒருவனா நான் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தொழில்துறையில முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான், சிங்கப்பூர், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அதற்கு பிறகு இப்பொழுது லேட்டா அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறார். லேட்டா வந்தாலும் வரவேற்பு லேட்டஸ்டா இருக்கு. தம்பி டிஆர்பி ராஜா அவர்கள் அமைச்சர் பேசுற போது சொன்னார், அங்க வரணும், இங்க வரணும், எங்க பகுதிக்கு வரணும், எங்க ஊருக்கு வரணும், ஒரு பெரிய போட்டி நடந்துச்சு. அந்த போட்டியில சிக்காகோ வெற்றி பெற்றிருக்கிறது. வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சிக்காகோவுக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழக தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதாக ஒப்புதலை தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தேன். எங்கெல்லாம் போயிருக்கிறாரு தலைவர் கலைஞர், எந்த பகுதிக்கெல்லாம் போயிருக்காருன்னு என்பதெல்லாம் நான் கூர்ந்து கவனிச்சு படிச்சேன். 1971ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்கிறார். அதுல குறிப்பா
சூப்பர் முகேஷ்.
ஆர்லாண்டோ நகரில் நடைபெற்ற கலை விழாவில் கலந்துக்கிட்டு
திருப்பி ஆப்போசிட்ல.
அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய நீரூற்றை பார்த்து ஒரு கவிதையை எழுதி அங்கிருந்த தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு அனுப்பி வச்சார்.
அதை நான் முரசொலியில படிச்சு பார்த்தேன். அதுல சொல்லியிருக்காரு கவிதை நிலையில, ஆர்லாந்தோ எனும் நகரில் அரியதோர் ஏரியில அழகிய மத்தாப்பு உட்கொண்டு கண்டேன். ஒளிவிளக்கு போடுகின்ற தாளத்திற்கு ஒரு லயமும் சகாமல் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தின் நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு தலைவர் கலைஞர் வந்து அந்த கவிதையை கேட்டிருக்கிறார். அந்த கவிதை வந்து ஆங்கிலத்தில் கூட மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து இதே சிகாகோவுக்கு வந்திருந்தார். வந்தவர் சிகாகோ பல்கலைக்கழகத்தோட அரசியல் கருத்தரங்கத்துல கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார். பின்னர் நியூயார்க் சென்று நியூயார்க் தமிழ் சங்கத்தை தொடங்கி வச்சிருக்கிறார். அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு தலைவர் கலைஞர் வந்தாரோ அதே போல இன்று நானும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தகுதியோடு இங்கே வந்திருக்கிறேன். நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க உறவு கிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க, செய்திகளை படிச்சிருப்பீங்க. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு மறுபடியும் கேட்கிறேன். நன்றி நன்றி நன்றி. தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னிலை வகிக்குது, தமிழ்நாட்டுல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு அதெல்லாம் அவங்க என்னிடத்துல சொல்லுவாங்க. தொழில் தொடங்க வாங்கன்னு நான் அழைப்பு விடுவேன். அதனால்தான் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெருமையை அடைஞ்சிருக்கோம். எந்த நாட்டுக்கு நான் அரசு முறை பயணமா போனாலும் என் எண்ணமெல்லாம் அங்க வாழ்வதை நம்ம தமிழர்களை சந்திக்கணும், அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும் தான் எனக்கு மனசுல இருக்கும். அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுட்டு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழுகிற நாடான இந்த அமெரிக்காவில் உங்க முகங்களை பார்க்கும்போது மீண்டும் சொல்கிறேன், பேசாம அப்படியே நின்றுட்டு உங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த அளவுக்கு உங்க பாசமும் அன்பும் என்னை கட்டி போட்டிருக்கு. இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்புவது, 2000 ஆண்டுகள் அன்னை தமிழகம் தவமிருந்து பெற்றெடுத்த தலைமகன், சிங்கநடையும் சிங்கார தென்னடையும் பூங்கு கடனடையும் புரட்சி கவிதையும் தன்னுடைய உரைநடையாக கண்ட பகவான், தம்பிமார் படை மீது விழிவோக்கி வெற்றி கண்ட பூமான், பூமி பந்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலக ஆசான், ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. அண்ணா அடிக்கடி சொல்வார், அனைவரும் பிறக்க ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்த அன்பு உடன்பிறப்புகள் நாம் என்று சொல்வார். நாமெல்லாம் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார். அவர்தான் தமிழ் தாய். உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதினிடமே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தமிழே, கடலே, கனியே, காதலுக்கு மன்பத விளக்கு என்றெல்லாம் தமிழை அழைத்துக் கொண்டு இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதற்கு புத்தகம் எதுவுமே கிடையாது. அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரும் அடையாளமாக இருக்கிறது.